நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் முட்டிக்கிச்சு. கதற கதற கிழித்து தொங்க விட்ட அதிமுகவினர். இந்த பரிதாப நிலை வேண்டுமா? இந்த விஷயங்களை தான் நாம விரிவாக பார்க்க போறோங்க. அதிமுகவை என்னைக்கும் திருமாவளவன் அவர்கள் சீண்ட மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க மாட்டார். அரசியல் ரீதியாக கூட அதிமுகவை விமர்சிக்க மாட்டார். ஒரு சாதி இயக்கமாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற போது ஒரு அரசியல் இயக்கமாக அங்கீகாரம் செய்து கூட்டணியில இணைத்து கொண்ட ஒரே கட்சி, முதல் கட்சி அதிமுக தான். ஜெயலலிதா போன்ற ஒரு பெரிய ஆளுமை அன்னைக்கு ஒரு சாதிய இயக்கமாக சுற்றி திரிந்து கொண்டு இருந்த விசிகாவை அழைத்து கூட்டணியில சேர்த்தது, அங்கீகாரம் கொடுத்தது, பொதுத்தளத்துக்கு அழைத்து வந்தது, சகோதரனே என்று அழைத்து அரவணைத்து கொண்டது ஜெயலலிதா அவர்கள். பக்கத்துல உட்காந்துக்குன்னு பிரச்சாரம் செய்ய வச்சது ஜெயலலிதா அவர்கள். திமுகவில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை வச்சிருப்பாங்க. ஆனா அவரை எல்லா இடத்துக்கும் பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு போவாங்களா என்று கேட்டீங்கன்னா அப்படி இதுவரைக்கும் அழைச்சிக்கிட்டு போகவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கே விசிகாவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதோ அங்கதான் திருமாவளவன் அவர்களை அழைத்து செல்வார்கள். மற்ற இடத்துல தலையே காட்டாத தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையெல்லாம் இல்லாம முதன்முறையாக சமுதாய இயக்கமாக இருந்த விசிகாவை அரசியல் கட்சியாக அங்கீகாரம் செய்வதற்காக பிரச்சாரத்துல எல்லா இடத்துக்கும் அழைச்சிக்கிட்டு சென்ற அதிமுகவினரை நன்றி உணர்ச்சியுடன் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுக பற்றி கவலைப்படுவாரு, அதிமுகவுக்கு ஆலோசனை வழங்குவாரு, எடப்பாடி பழனிசாமி இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை பண்ணிட்டாரு என்று ஆதங்கப்படுவாரு. இப்படிதான் அதிமுக தொடர்பாக விசிகாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவானது போயிட்டு இருந்தது. ஆனா முதன்முறையாக அதிமுகவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு என்ற விஷயத்தை நீங்க பார்த்துட்டு வாங்க.
நாங்க அன்னன்னைக்கு பரீட்சைக்கு படிச்சுட்டு பாஸ் பண்றவங்க. உங்களை மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சு செகண்ட் ரிவிஷன் தேர்ட் ரிவிஷன் எடுத்து கடைசியில ஃபெயில் ஆறவங்க கிடையாது. சில பேர் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே பரீட்சைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் எடப்பாடியார் கிளம்பிட்டார், சிலபஸ் எல்லாம் முடிச்சு இப்ப ஒரு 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 சிலபஸ் முடிச்சிட்டார். அடுத்த ரவுண்டு போயிட்டு அடுத்த ரிவிஷன் வருவார். நாங்க எலெக்ஷன் அறிவிச்ச பிறகுதான் எலெக்ஷன் வேலையை செய்வோம்.
ஆமாங்க, படிப்பது என்பது மிக மிக முக்கியம். அதுலேயும் பரீட்சைக்கு தயாராக வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்கணும். அதனால தான் பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி வகுப்பு என்னைக்கு தொடங்குதோ அன்னைக்கே வந்து நடத்திடுறாங்க. ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அன்னைக்கு பாடத்தை அன்னைக்கு அன்னைக்கே படிங்க, காலம் தாழ்த்தாதீங்க. அப்படி காலம் தாழ்த்த தாழ்த்த எத்தனை பாடம் படிக்கணும் அப்படின்றது நமக்கு குழம்பி போயிடும், அதிகமாக சேர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் எதை படிக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் தலை சுற்றிடும். அதனால் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. அதனால் அன்னைக்கு அன்னைக்கு பாடத்தை அன்னைக்கு அன்னைக்கே படிச்சிடுங்கப்பா அப்படின்னு ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாரு, நாங்களாம் பரீட்சைக்கு படிச்சுட்டு போய் பாஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு வருஷ காலம் மாங்கு மாங்குன்னு படிச்சுட்டு ஃபெயில் ஆகிறவங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஒரு அரசியல் தலைவரை பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடாது. திருமாவளவன் அவர்களை பின்பற்றுகின்ற கோடான கோடி தொண்டர்கள் இருக்கின்றாங்க. வாக்கு செலுத்துவாங்களா என்றால் கிடையாது. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பரீட்சைக்கு மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்றத மாணவர்கள் எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா படிப்பையும் முடிச்சுட்டாரு. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்ட ஆய்வு படிப்பு படித்தார், PhD செஞ்சார். எதில் PhD செஞ்சார் தெரியுமா? தலித்துகள் இருக்கின்றார்களே, அவங்க எந்த மதத்துக்கு தாவினால் சாதி அடையாளம் ஒழியும், சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் ஒழியும் அப்படின்னு ஆராய்ச்சி செய்தார். மத அடிப்படைவாதிகள் பணம் கொடுத்தாங்க. 3 ஆண்டு காலம் வந்து ஆய்வு செய்தார். அந்த ஆய்வின் முடிவில் அவரு தலித்து மக்களுக்கு பரிந்துரைத்த மதம் எது தெரியுமா? இஸ்லாம் மதம். நீங்க இஸ்லாம் மதத்துக்கு மாறினீங்கன்னா உங்களுடைய சாதிய இழிவு ஒழியும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் ஒழிந்துவிடும். லட்சுமிபுரம் இருந்தது அப்துல்லாபுரமாக மாத்தணுமே, அதெல்லாம் ஞாபகம் இல்லையா அப்படின்னு ஆய்வு செய்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் அறிக்கையை தாக்கல் செய்து அந்த தீசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுனால நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு டாக்டரேட் கொடுத்தாங்க. இந்த டாக்டரேட்டை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டு காலம் ஆய்வு செய்து அதற்கு பிறகு அறிக்கையை தயார் செய்தார். ஓராண்டு காலத்தில் நீங்கள் இந்த மதத்துக்கு மாறினா தான் அடையாளம் ஒழியும் என்று இல்லை ஒரே நாளில் ஆய்வு செய்து அறிக்கையை தாக்கல் பண்ணால் நம்ம அண்ணனுக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்துருப்பாங்களா? டாக்டரேட் பட்டமானது கொடுத்துருப்பாங்களா? கண்டிப்பாக கொடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போது ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்க வேண்டும் என்றால் 5 ஆண்டு காலம் உழைக்கணும், அதற்குன்னு ஒரு கைடு இருக்க வேண்டும். இப்படி அரசியல் களத்தில் நீண்ட நாள் பயணித்த திருமாவளவன் அவர்களுக்கே வந்து ஒரு டாக்டரேட் வாங்க வேண்டும் என்றால் 5 வருஷம் ஆகிறது. சரி, இஸ்லாம் மதத்துக்கு மாறினா சாதி ஒழிந்து விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து சமுதாயத்தில் என்ன சாதி இருக்கிறதோ அந்த சாதி ஒழிந்துவிடும். இந்து சமுதாயத்தில் என்ன ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ அந்த ஏற்றத்தாழ்வு ஒழிந்துவிடும். ஆனால் நீங்கள் இஸ்லாம் மதத்துக்கு போனீங்கன்னா அங்கே 18 வகையான சாதி இருக்குது. அந்த 18 வகையான சாதியில தான் ஒரு சாதியில் மதம் மாறினவங்களை சேர்ப்பாங்க. அங்கேயும் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும் இஸ்லாமியர்களுக்குள்ள. தமிழ் முஸ்லீமாக இருந்தால் அரபு முஸ்லீமோ உருது முஸ்லீமோ வீட்டுக்கு போனால் அவங்கள வெளியே நிற்க வைப்பாங்க, இல்லை திண்ணையில் உட்கார வைப்பாங்க. திண்ணையில் உட்கார வச்சாலும் சரி, வீட்டில் உட்கார வச்சாலும் சரி, இந்த தமிழ் முஸ்லீம்கள் எழுந்து வெளியே வந்த பிறகு வீட்டை கழுவி விடுவாங்க அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்போ இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தீண்டாமை விட அங்க நிறைய இருப்பதாக நான் வந்து சொல்லலிங்க, இணையத்துல நிறைய காணொலி காண கிடக்கிறது. அது மட்டும் இல்ல, நீ முஸ்லீம் தானே, மற்ற முஸ்லீம்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடன் திருமணம் செய்து கொள்ளணுமே, ஆனா திருமணம் செய்து கொள்ள மாட்டாங்க. உருது முஸ்லீமும் அரபு முஸ்லீமும் திருமணம் செய்து கொள்வார்கள், ஆனா தமிழ் முஸ்லீமை திருமணம் செய்து கொள்ள மாட்டாங்க. நீங்க வேண்டுமானால் அரபு மற்றும் உருது முஸ்லீம் பெண்களை காதலித்து திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனா அந்த குடும்பத்துல தமிழ் முஸ்லீம் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சேர்த்துக்கவே மாட்டாங்க. ஒரு தமிழ் முஸ்லீமு தமிழ் முஸ்லீமாக இன்னொருத்தர் மாறி இருந்தாருன்னா அங்க காதல் திருமணம் செஞ்சீங்கன்னா அங்க ஏத்துக்குவாங்க. இல்லையா ஒரு தமிழ் முஸ்லீம் பெண்ணை வந்து இந்து மதத்தில் இருக்கிறவன் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் நீயே முஸ்லீமா மாறிடுப்பா அப்படின்னு சொல்லி முஸ்லீமா மாற்றி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனா இதுவே உருது முஸ்லீமு அரபு முஸ்லீமு வந்து பாத்தீங்கன்னா இந்து பையன் கல்யாணம் செய்தா கூட நீ வேணாப்பா என்று அறுத்து விட்டுருவாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்பா முஸ்லீம் பெண்ணை காதலித்தா நீ முஸ்லீமா மாறினா ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் கிடையாது. அரபு உருது இவங்க வந்து நீ இந்து மதத்திலிருந்து காதலித்து திருமணம் செய்தா கூட உன்னை முஸ்லீமா மாற்றி கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அறுத்து விட்டுருவாங்க. அதுதான் இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு. நான் சொல்லலைங்க, இணையத்தில் போய் பாருங்க. ஆதாரம் வேண்டும் என்றால் நான் அதற்கான வீடியோக்களை உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லை லிங்க்கு கூட கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அங்கே புறக்கணிப்புகள் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. ஆனால் என்ன ஒன்று, இந்து மதத்தில் இருக்க வேணாடா, நீ போடா எங்கேயாவது அப்படின்னு கை காட்டுகின்ற நிகழ்வைத்தான் நீங்கள் இஸ்லாம் மதத்துக்கு போனால் சாதி ஒழியும் என்று வழிகாட்டி விட்டாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அதற்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் படிக்க வேண்டியதாக இருக்கிறது, குறைந்தபட்சம் 2 வருஷம் அறிக்கை தயார் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இப்படி கடினமான உழைப்பினால தான் வெற்றி கிடைக்கிறது. ஆனால் மாணவர்களுக்கு மட்டும் பரீட்சைக்கு அன்னைக்கு அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு நீங்கள் பரீட்சை எழுதுவீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதல் கட்ட ரிவிஷனை முடிச்சிட்டாரு, இரண்டாம் கட்ட ரிவிஷனுக்கு போயிட்டு இருக்காரு, படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்திப்பதை வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக பேசுகின்றார். ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடன் தான் இருக்கணும், மக்களுக்காக தான் உழைக்கணும். அதனால் எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு முன்பாக ஓராண்டு காலம் மக்களை சந்தித்து திமுக ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்வது வெற்றி பெறுகின்றாரோ அல்லது தோல்வி அடைகின்றாரோ, ஆனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது என்று எடுத்து சொல்லுகின்ற போது ஆளும் அரசாங்கமானது அந்த குறையை நிவர்த்தி பண்ணும். அதற்காவது ஓராண்டு காலத்துக்கு முன்பாக பிரச்சாரத்துக்கு போயிருக்கின்றாரே, மக்களை சந்தித்திருக்கின்றாரே என்று ஆறுதல் அடைய வேண்டிய மக்கள் நலம் சார்ந்த மக்கள் விரும்பிகள் வந்து எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்வது நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியலைங்க. அது மட்டும் இல்லை, அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் கிட்ட வந்து சில கேள்விகளை கேட்குறாங்க. இந்த பாருங்க, இன்னொருத்தரை பார்த்து காப்பி அடிக்கக்கூடியவன் பரீட்சைக்கு கூட படிக்க தேவையில்லை. அடுத்தவன் என்ன எழுதுறானோ அதை பார்த்து நீ போய் காப்பி அடிக்க போகிற, அதுக்கு எதுக்கு நீங்கள் படிக்கணும்? படிக்க தேவையில்லை. சுயமாக தானே படித்து தானே பரீட்சை எழுதி தானே வெற்றி பெற்று கெத்தா முதலிடத்தில் வந்து நிற்க வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும் தான். ஆனால் நீ காப்பி அடிக்கிற ஆளாச்சே, காப்பி அடிப்பதற்கு எதுக்குப்பா நீ வந்து அன்னைக்கு கூட படிக்கணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்களை வந்து அதிமுகவினர் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிறாரு. திமுக தேர்தல் அறிக்கை என்ன வெளியிடுதோ அந்த தேர்தல் அறிக்கையை தான் வந்து ஊர் ஊராக கொண்டு போய் சேர்க்க போறாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரச்சாரம் பண்ண போறாரு. விசிகான்னு ஒரு கட்சி இருக்குதுங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் வந்து செய்ய சொல்லி விசிக அழுத்தம் கொடுக்கும். விசிகாவுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. விசிக ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அப்படின்னா ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண போறாரு. கிடையாது. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய புகழ் பாடிக்கொண்டு எப்படி திமுக பிரச்சாரம் பண்ணுமோ அந்த பிரச்சாரத்தை தான் முன்னெடுக்க போறாரு. அவருக்குன்னு சுயமா ஒரு பிரச்சாரம் இருக்குதா என்ன? தேர்தல் வரைக்கும் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு போவார், எந்த ஆலோசனை கூட்டம் வேணாலும் போடுவார், எப்படி உழைக்க வேண்டும் என்றெல்லாம் அவங்க ஆண்களுக்கு ஐடியா கொடுப்பாரு. ஆனா தேர்தலில் என்ன பண்ண போறாரு? திமுகவுடைய பிரச்சாரத்தை தான் முன்னெடுக்க போறார். அப்போ திமுக தான் ஒரிஜினலா பரீட்சை எழுதுது. அதை பார்த்து எழுதக்கூடியவர் யாரு? திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் இல்லை, நடக்க போறவங்க ஒருத்தர், முதுகுல ஏறிக்கின்னு போக போறவங்க ஒருத்தர். அதனால திமுக தான் வருத்தப்படும். அதனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பாகவே வந்து திமுக பல மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம், செயற்குழு கூட்டம், 1 to 1 நிகழ்ச்சி என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமாக ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே படிக்க ஆரம்பித்து விட்டார் நம்ம முதலமைச்சர். அதனால ஒரிஜினலாக போய் பரீட்சையில் உட்காந்துக்கிட்டு சுயமாக எழுதுறவன் வந்து ஒரு வருஷம் இல்லை, என்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்குதோ அன்னைக்குல இருந்து அன்றைய அன்றைய பாடத்தை அழகாக படிச்சுடுவான். அதனால தான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி சுயமாக போய் களத்தில் நின்று பரீட்சை எழுதக்கூடியவங்க. அதனுடைய கஷ்டமும் வலியும் என்னன்னு தெரியும். அதற்காக தான் ஓராண்டு காலத்துக்கு முன்பாக களத்தில் இறங்கிட்டாங்க. நீங்கள் அடுத்தவனை பார்த்து பிட்டடிக்க போகிறீங்க, அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்க போகிறீங்க, உங்களுக்கு எதுக்கு? அதனால் நிச்சயமாக நீங்கள் தேர்தல் அன்னைக்கு கூட பிரச்சாரத்துக்கு போகவே தேவையில்லை. திமுக காரனே பூத்தில் நின்று விசிகாவுக்கான வெற்றியை வாங்கி தந்து விடுவான். அதனால் நீங்கள் பரீட்சை அன்னைக்கு கூட படிக்க தேவையில்லப்பா. ஆனால் நாங்கள் அப்படி இல்லைப்பா, யாரை பார்த்தையும் காப்பி அடிப்பது கிடையாதுப்பா, சுயமாக பரீட்சை எழுதணும்பா. எங்கள் காலில் நாங்கள் நிற்கிறோம்பா, இன்னொருத்தர் காலில் நாங்கள் நிற்கல, இன்னொருத்தர் முதுகில் நாங்கள் ஏறலப்பா. அதனால் தனித்து தேர்தலை சந்தித்து பாருப்பா, நீ எத்தனை வருஷத்துக்கு முன்பாகவே வந்து படிக்க ஆரம்பிக்கிற அப்படின்னு உனக்கு தெரியும்பா. ஸோ வலியும் வேதனையும் இன்னொருத்தன் அனுபவிக்கின்ற பொழுது அவனை பார்த்து நக்கலும் நையாண்டியும் பண்ணுறதுக்கு தான் நீ இருக்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு திருமாவளவன் அவர்களை கிழித்து தொங்க விடுகின்றார்கள். இந்த பரிதாப நிலை தேவையா? அதிமுகவினர் வந்து ஒரு கௌரவமாக நடத்துகின்றார்கள், கண்ணியமாக பார்க்கின்றார்கள், பெரிய ஆளுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்தில் அரசியல் மாறுபாடுகளை பேசுறது தப்பு கிடையாது. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தையே வந்து கொச்சைப்படுத்துவது மாணவர்களுக்கு எப்படி போய் சேரும் என்பதுதான் அவங்களுடைய எண்ணம். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மயிலாடுதுறையில் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது திருமாவளவன் அவர்களுக்கு பதிலடி தந்திருக்கின்றார். அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஒரே நாள்ல தேர்வு எழுத முடியுமா? ஏங்க முடியுமா? அப்புறம் எதுக்கு 3 வருஷம் பட்டப்படிப்பு வச்சிருக்கிறாங்க? 3 ஆண்டு பட்டப்படிப்புக்கு போய் அந்த மாணவன் படிச்சாதான் பட்டப்படிப்பு கொடுப்பாங்க. அதுவும் ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட நாள் அந்த கல்லூரிக்கு சென்றால்தான் அந்த அட்டஸ் கிடைக்கும். அப்பதான் எலிஜிபிள் ஆகும், அப்பதான் யூனிவர்சிட்டி அவளை பரீட்சை எழுத அனுமதிக்கும். அது கூட தெரியாம ஒரே நாள்ல பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டு வரோம். திரு திருமாவளவன் அவர்களே, மாணவர்களை தயவு செய்து தவறான வழிக்கு அழைச்சிட்டு போவாங்க. ஒரு நாள்லாம் படிச்சுக்கிட்டு பாஸ் பண்ண முடியாது.
நீங்கள் எந்த கூட்டணியில் இணைந்திருக்கின்றீர்களோ அவங்க ஆட்சியில் இருக்கின்றார்கள். அந்த ஆட்சியில் உங்களுக்கு நன்மை நடந்திருக்கிறதா? அப்புறம் என்னத்தை போய் பரீட்சையில் எழுதுவீங்க? அதனால் நீங்கள் ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்பாக மக்களிடையே போய் நின்று, ஐயா திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு இவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்குது அப்படின்னு நான் சொல்ல போகிறீங்க, இல்லை பட்டியலின மக்களுக்கு திமுக ஆட்சி இவ்வளோ நல்லது பண்ணியிருக்குது அப்படின்னு நான் சொல்ல போகிறீங்க. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, படிப்பதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் பரீட்சைக்கு முன்னாலாவது வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய்க்கு பதிலாக 2000 ரூபாய் கொடுக்கும், இதை ஒன்றா சொல்லலாம். மற்றபடி என்ன சொல்ல போகிறீங்க? நாங்கள் திமுகவுடன் கூட்டணியில் இருந்தோம், பட்டியலின மக்களுக்கு இதை பெற்று தந்தோம். பட்டியலின மக்கள் வந்து தெருக்குள்ள இப்போ நடக்கலாம், இரட்டை கோலை கிடையாது. வேங்கை வயலில் கலந்த மலத்தை வந்து நாங்கள் யார் என்னன்னு கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்து விட்டோம்.
அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பட்டியலின மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்க வந்து பதவி ஏற்றுக்கொள்ளலாம், எல்லாருக்கும் நல்ல சேர் கிடைக்குது. அதே மாதிரி வந்து கிராம சபை கூட்டத்தில் எல்லாருக்கும் முன்பாக சமமாக போய் உட்காரலாம். இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்தது தான், திமுக கூட்டணியிலிருந்து சாதிச்சிருக்கோம் அப்படின்னா போய் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்பாக எல்லாவற்றையும் படிச்சுட்டு போய் மக்கள் முன்பாக பெருமை பேச போகிறீங்க. திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு ஏகப்பட்ட அநீதிகள், உங்களுக்கே எத்தனை சீட்டு கிடைக்கும் என்று தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பரீட்சைக்கு கூட படிக்க தேவையில்லைங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு திமுக காரன் உழைச்சான்னா அவன் உழைப்பில் நீங்கள் உயர வரலாம். நாங்கள் அப்படியாப்பா, அப்படி இல்லையே அப்படின்னு அதிமுகவினர் கதற விட்டுருக்காங்க. எக்ஸ் தளத்தில் அதையெல்லாம் பார்த்தாருன்னா இனிமே இப்படி ஒரு வார்த்தையை உதிக்க மாட்டார், மாணவர்களுக்கு தவறாக வழிகாட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைப்போம். அவர் ஒரே நாளில் படித்து பாஸ் பண்ணிட்டு வரோம், அவ்வளோ திறமை கொண்டவங்களாம். அப்புறம் என்னத்துக்கு இந்த ஆய்வு கூட்டங்கள்? இல்லை அந்த பொதுக்கூட்டம் எதற்காக போட்டு மக்களிடையே பேசுகிறாரு? வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியது தானே. தேர்தலுக்கு முன்பாக ஒரு நாள் போயிட்டு இந்த கூட்டமெல்லாம் போட்டுக்கலாமே. அப்போ ஊருக்கு தான் உபதேசம் போல இருக்குது. நன்றி நண்பர்களே.